Good morning friends. இன்றைக்கி Banumathy Guru கிச்சனில் வந்து ஒரு சாப்பிட்றதுக்கே ஒரு நல்ல டெலிஷியஸாக ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஸ்வீட் கார்ன், கொஞ்சம் கேப்சிகம், கொஞ்சம் பட்டாணி பீஸு, இது வந்து ஃப்ரெஷ்ஷு காயிலேருந்து உரிச்ச ஃப்ரெஷ் பீஸு, அப்புறமா புதினா கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் வச்சு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு ஸ்மாஷ் பண்ணது, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா. இது வந்து பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாயை நல்லா நைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு லெமன், இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ ஒரு ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பாசுமதி ரைஸ் வந்து நல்லா ஒரு 200 எடுத்துகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து ஃபஸ்ட்டு கழுவி இது ஒரு ஆஃப் இதெல்லாம் ரெடி, இதெல்லாம் நம்ம போட்டு மசாலாலாம் ரெடி பண்ணுறதுக்கு வரைக்கும் இதை ஊறினாக்க போதும். இப்போ ஃபஸ்ட்டு இதை கழுவிக்கலாம். அதே மாதிரி புதினாவும் ஒரு பாதி புதினாவும் கொஞ்சம் தேங்காய் இதையும் வச்சு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை வந்து பாதி புதினா எடுத்து போட்டுடலாம். பாதி போட்டால் போதும், பாதி நம்ம அப்படியே போடணும். இதில் மிச்சம் இதில் வந்து தேங்காயும் இதில் போட்டு நல்லா இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைச்சிட்டு இதையும் நல்லா தண்ணி போட்டு கழுவி ஒரு ஒரு எவ்வளோ வேணுமோ 1க்கு 2, இதில் 1 அரிசின்னா இதில் 2 தண்ணி போட்டுட்டு இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை செய்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்வீட் கார்ன் அண்டு புதினா வச்சு ஒரு நல்ல ரைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு பாசுமதி ரைஸ் ஊற போட்டாச்சு, புதினாவையும் தேங்காயும் கொஞ்சம் அரைச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம செய்முறை எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஆயில் விட்டுட்டு இங்கே பாருங்கள், பட்டை, லவங்கம், ஸ்டார், சோம்பு, ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி, இது வந்து ஜாபத்திரி, இது பேர் ஜாபத்திரி. இது இவ்வளவும் இந்த மசாலா இதில் ஆட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு லவங்கம், பட்டை, ஸ்டார், அப்புறம் இது ஜாபத்திரி, இது ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. கொஞ்சம் ஏலக்காய் ஒரு 3, கொஞ்சம் சோம்பு, இதோட கொஞ்சம் ஒரு 4 முந்திரி. ரொம்ப அருமையான ஒரு நல்ல ஒரு ரைஸ் இது. ஒரு மேரேஜில் சாப்பிட்டுட்டு அங்கே செஞ்ச செஃப் கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லி கொடுத்தது தான் இது. ரொம்ப சூப்பராக இருந்தது.
இதெல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் இந்த பச்சை மிளகா நல்லா அடித்து வச்சுருக்கேன். நல்லா தூள் தூளாக நெருக்கலை. இது நல்லா, இது ஏன்னா காரம் வந்து வேறு கரம் மசாலா பொடி தவிர வேறு எதுவும் காரம் போட போகிறதில்ல. அதனால இது நல்லா பாருங்கள், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, இது கொஞ்சம் பூண்டு. நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக எனக்கு வந்து லைக் பண்ண தான் போகிறீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு செஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அமெரிக்கன் கார்ன், ஆக்சுவலாக ஸ்வீட் கார்ன், இது வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பட்டாணியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு. இந்த இது கேப்சிகம் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், கேப்சிகம் சேர்த்தாச்சு. கேப்சிகம் போட்டாச்சு. இப்போது கொஞ்சமாக இது வந்து கரம் மசாலா, கொஞ்சம் தனியாத்தூள், இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும்.
இப்போது ஸ்வீட் கார்ன், பட்டாணி எல்லாம் வதங்கியாச்சு. இப்போது அரிசி வந்து பாசுமதி ரைஸ் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் பாசுமதி ரைஸ் இல்லைன்னா ஜீரக சம்பா போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் பாசுமதி ரைஸ் வந்து அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அது பாசுமதி ரைஸ் சூப்பராக இருக்கும். பாசுமதி ரைஸ் போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போது நல்லா ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டால் இதுக்கு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக ஒரு டீஸ்பூன் உப்பு தான் போட்டாச்சு. இப்போது புதினாவும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன்ல, இதை சேர்த்துடலாம். நம்ம வந்து இதை கொஞ்சம் வடிகட்டியும் போடலாம். இப்போ அரைச்சதை சேர்த்து நல்லா ஏன் யாருக்கும் நோட்டிஃபிகேஷனில் அந்த அளவுக்கு வர்றது இல்லையா? யாரும் அவ்வளோ பார்க்குறதே இல்லை. நான் தயவு செஞ்சு பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் கொடுங்க, பரவாயில்ல. அது மைனஸ் பாயிண்ட்டாக இருந்தாலும் ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தாலும் நான் அதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போது அரைச்சது போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தயிர், ஒரே ஒரு கரண்டி தயிர், இந்த அளவுக்கு இது போதும். ஒரு கரண்டி தயிர் போட்டாச்சு. கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். நல்லா ஒரு மூடி லெமன் இதுக்கு புழிஞ்சாக்கா போதும். நிறைய பேர் இருந்தால் அரை கிலோ ஒரு கிலோ ரைஸ் போட்டு செய்யும்போது நல்லா நம்ம ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு பிடி புதினா ஆட் பண்ணிக்கலாம். இதில் புதினா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கீ, இதில் ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிடலாம்.
லாஸ்ட்டில் இன்னும் முக்கியமாக லாஸ்ட்டில் ஒரு டொமேட்டோ, இப்போ தான் ஒரு டொமேட்டோ ஆட் பண்ணணும். செஞ்சுட்டு இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு நான் பாஸ்மதி ரைஸை 2 தடவை கழுவிட்டு ஊற போட்டு வச்சுருந்தேன், அது தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2 அளவு 2 தண்ணி. ஒரு 200 கிராம் வந்து ரைஸ் எடுத்துக்கோன்னா 400 மில்லி வாட்டர் டபுள் அதில். இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஒரு கொதி, நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா மூடி வைக்கணும். ஒரு 2 நல்லா கொதித்து கொஞ்சம் அந்த ரைஸும் சாதமும் நம்மளுக்கு சேர்ந்த மாதிரி தெரியணும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. க்ரீனாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தட் தான் இது. பொதுவாக அந்த வெஜிடபிள் ரைஸ்ன்றது விடவும் இது வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நல்லா கொதித்து நல்லா ரைஸை வந்து ஊற போட்டு வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே சாதமும், அதாவது இந்த ரைஸும் இந்த வாட்டரும் சேர்ந்த மாதிரி குழஞ்ச மாதிரி வரும். அந்த டைமில் நம்ம குக்கரை வந்து மூடி வைக்கணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு, கொதிக்கட்டும் ஒரு நிமிஷம். எந்த மாதிரி கொதிக்கும்போது இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் டவுட் இல்லாமல் இருக்கும். இது நல்லா குழஞ்சி சாதமும் இதுவும் சேர்ந்த மாதிரி தெரியும் போது நம்ம மூடி வச்சுட்டா ஒரு ரெண்டே ரெண்டு விசில் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது பார்த்திங்களா, அந்த சாதமும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி. இப்போ ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து இப்போது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 2 ஸ்டீம் விட்டதுக்கப்புறமா இது ஆஃப் பண்ணி கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி ஆயிருக்குன்ட்டு. வாவ், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். புதினா கொஞ்சம் விட்டுட்டாக்க நல்லா ஜூஸியாக அருமையாக இருக்குது. காரணம் வந்து நம்ம தேங்காவும் புதினாவும் அதில் அரைச்சி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சாதம். இதை வந்து நம்ம நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்க போகிறீங்க, கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸ் கொடுக்க போகிறீங்க. எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது பாருங்க. இது ஸ்வீட் கார்னில் பொதுவாகவே ஸ்வீட் கார்ன்னா எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம்தான். ஸ்வீட் கார்ன் அண்டு புதினா ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இது வந்து ராய்த்தாவோடு இதை வந்து நம்ம சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக பாருங்கள், ராய்த்தா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். இது வந்து ஸ்டார் இது அப்புறமா இந்த ஜாபத்திரி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். ஜாபத்திரியெல்லாம் ஆட் பண்ணாவே நம்மளுக்கு வந்து ஆக்சுவலாக ஜீரணத்துக்குமே ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து நல்ல வாசனை, அரோமா, நல்ல அரோமா இருக்கும்போது என்ன ஆகும்னாக்க நம்மளுக்கு வந்து அந்த பசியை தூண்டக்கூடிய ஒரு இது வந்து உணர்வு வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுனால நம்ம வந்து நல்லாவே சாப்பிடுவோம். புதினா வந்து ஆக்சுவலாக மின்ட்டு வந்து பொதுவாகவே நல்ல ஒரு ஜீரணம். நம்ம புதினா டீ குடிக்கலாம், அதே மாதிரி புதினாவில் வந்து நம்ம சூப் வச்சு குடிக்கலாம். இதெல்லாம் நம்ம செய்யும்போது புதினா ரைஸ் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்ல ஒரு ஜீரணம் ஆகும், நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் ஆப்ஷன் வரும். நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இது லைக் பண்ணி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் கொடுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரைஸ் வந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் பார்த்த உடனே தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடாதீங்க. என்ன இதில் இருக்குன்றது கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா இது எந்த அளவுக்கு டேஸ்டியாக வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். Thanks for வாட்சிங்.